உலகின் number 1 chess player grand master Gukesh அவர்களுக்கு பென்ஸ் காரை பரிசாக வழங்கி கௌரவித்துள்ளது வேலம்மாள் நெக்சஸ்.
லட்சக்கணக்கானோர் உதிரம் சிந்தி பல உயிர்கள் தியாகம் செய்து இன்னைக்கு நீங்க, நானு, தம்பி அஸ்வின் உள்ளிட்ட எல்லோருமே இந்த சூப்பரான சுதந்திரத்தை நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம் இல்லையா, அனுபவிச்சுட்டு இருக்கோம் இல்லையா?
ம்.
நம்ம இந்தியாவுடைய 78வது சுதந்திர தினம் இன்னைக்கு ஆகஸ்ட் 15ஆம் தேதி. வருண்.
ஆமா, கண்டிப்பா. ஏன்னா வந்து பல தலைவர்கள் இந்த சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்துட்டு போனாங்க. ஒரு பக்கம் வந்து மகாத்மா காந்தி அகிம்சை வழியில போனாரு. இன்னொரு பக்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்து ஆயுத வழியில ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடினாரு. இவங்க எல்லாம் செஞ்ச தியாகம் தான் நம்ம இன்னைக்கு வந்து இந்த சுதந்திர காற்றை வந்து சுவாசிச்சுட்டு இருக்கோம்.
சுவாசிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இன்னொரு பக்கம் எனக்கு ரொம்ப பிடிச்ச தோழர் பகத்சிங் இன்குலாப் ஜிந்தாபாத் அப்படின்னு வெள்ளை ஏகாதிபத்தியம் அப்படியே காதி செவிப்பறை வந்து கிளியிற அளவுக்கு முழங்கினவர் எத்தனையோ பேர்.
ம்.
இங்க நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம்னா வஉசி ஐயா, எத்தனை போராட்டங்கள், எவ்வளவு விஷயங்கள் இல்லையா?
ம். கண்டிப்பா. ஆமா, இதெல்லாம் வந்து கண்டிப்பா நம்ம நினைவுல வச்சுக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு இந்தியாவுக்கு எடுத்துட்டு போறதுக்கான உழைப்பை வந்து நம்ம கொடுக்கணும் கண்டிப்பா.
செலுத்தணும். எல்லோரும் ஒருங்கிணைஞ்சு, அதாவது பிரிவினை இருக்கக்கூடாது முதல்ல, எந்த விதமான பிரிவினையும் இல்லாம எல்லோருமே ஒரு தாய் மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகணும்.
ம். ஒரு உணர்வோட நம்ம வந்து முன்னோக்கி போகணும்.
அனைவருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சொல்லிட்டு ஷோக்குள்ள போயிடுவோமா?
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம்.
வருண், இன்னைக்கு காலையிலேயே நம்ம சென்னை கோட்டையில நம்முடைய முதலமைச்சர் மு.க.
ம்.
ஸ்டாலின் அவர் வந்து நம்முடைய தேசிய கொடி மூவர்ண கொடியை ஏற்றி இருக்கிறார்.
ம்.
ரொம்ப பெருமிதத்தோடு நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. இந்திய சுதந்திரத்துல நம்முடைய தமிழ்நாட்டுடைய பங்கு ரொம்பவே அதிகம்.
ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சமத்துவம், சகோதரத்துவம் இந்த கொள்கையோடு இதெல்லாம் நம்ம நாட்டுக்கு தேவை அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நிறைய பதிவு செஞ்சிருக்காங்க. அதோடு நம்ம பயணிப்போம் அப்படின்னு மாநில முதலமைச்சர் கொடியேற்றக்கூடிய அந்த உரிமையை வந்து முதல் முதல்ல பெற்று தந்தது முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் மு.
ம்.
கருணாநிதி. இந்த மாதிரி பல விஷயங்களையும் கோடிட்டு காட்டிட்டு ரொம்ப சூப்பராகவே இந்த ஃபெஸ்டிவலை வந்து கொண்டாடி இருக்காங்க.
ஆமா. ம்.
இதுல முக்கியமா கிட்டத்தட்ட 20.73 லட்சம் மாணவர்கள் வந்து காலை சிற்றுண்டினால சூடான உணவு வந்துட்டு சாப்பிட்றாங்க.
ம்.
65,000 வேலை வாய்ப்புகள்லாம் உருவாக்கப்பட்டிருக்கு. அப்புறம் 2026க்குள்ளார கிட்டத்தட்ட 75,000 அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படின்னு நிறைய டார்கெட்ஸ், செஞ்ச சாதனைகள், தன்னுடைய டார்கெட்ஸ் என்ன அப்படின்னு ஒரு நீண்ட பட்டியலை வாசிச்சிருக்காப்ல.
ம்ஹும். ஆமா, அதே மாதிரி இன்னொரு அறிவிப்பையும் வந்து வெளியிட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, முதல்வர் மருந்தகங்கள் தமிழ்நாடு முழுக்க ஒரு 1000 கடைகள் முதற்கட்டமா ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இது எப்போ வரப்போறதுன்னா பொங்கல் விழால இருந்து தான் வரப்போகுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
இதுல என்னன்னா, ஏற்கனவே அந்த பிரதமர் மருந்தகங்கள் ஜன் ஔஷதின்னு சொல்லிட்டு ஜெனரிக் மெடிசின்ஸ் விலை கம்மியா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
அது இந்தியா முழுக்க அந்த திட்டம் இருக்கு.
ம்.
இப்போ தமிழ்நாட்டுக்கு மட்டும் பிரத்யேகமா இந்த திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காரு முதல்வர் மு.க.
ம்.
ஸ்டாலின். இது ஒரு நல்ல திட்டம் தான்.
ம்.
இதுக்காக 3 லட்சம் மானியம் வந்து கொடுக்கப்படும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இன்னொரு திட்டம் என்னன்னா, முதல்வர் காக்கும் கரங்கள் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் ராணுவ வீரர்கள் அவங்களுக்கு வந்து 1 கோடி ரூபாய் வரையும் தொழில் பண்றதுக்கு கடன் உதவி வழங்குற மாதிரியான ஒரு திட்டத்தையும் அறிவிச்சிருக்காரு.
நல்ல விஷயம். ம். நல்ல விஷயம் இல்ல?
ஆமா. அதை முடிச்சுட்டு விருதுகளும் இன்னைக்கு நிறைய பேருக்கு கொடுத்துருக்காங்க.
அறிவிச்சிருக்காங்க.
ம்.
முக்கியமா வந்து பார்த்தோம்னா தகைசால் தமிழர் அந்த விருது மூத்த அரசியலாளர் ஐயா குமரி ஆனந்தன் அவர்களுக்கு வந்துட்டு கொடுத்திருக்காங்க.
ம்.
அவருடைய வரலாறுலாம் ரொம்ப சூப்பரா இருக்கும். எத்தனையோ போராட்டங்கள். இன்னொரு முக்கியமானவங்க அவருடைய மகள்னு சொன்னா பெருமை.
ம்.
இப்போ வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு சொல்றதுக்காக தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் முன்னாள் ஆளுநர், அவங்களுடைய அப்பா தானே குமரி ஆனந்தன் ஐயா.
ம். ஆமா, அவங்க வந்து பாஜகல இருக்காங்க. இவர் காங்கிரஸ்காரரு.
இவரு பக்கா காங்கிரஸ்காரரு.
சரி, அதே மாதிரி வந்து விருது கொடுத்திருக்காங்க.
கல்பனா சாவ்லா விருது கொடுத்திருக்காங்க. சபீனா அப்படிங்கிற செவிலியர் அவங்களுக்கு வந்துட்டு கொடுத்திருக்காங்க.
ம்.
என்னன்னா வயநாடு அந்த நிலச்சரிவுல உயிரை துச்சமா மதிச்சு பெருசா கண்டுக்காம என் மக்கள் வந்துட்டு அங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, நாங்க எப்படி ஜாலியாவா இருக்கிறது அப்படின்னு அந்த மேல அந்த கயிறை கட்டிட்டு தொங்கிட்டு போய் மருந்தெல்லாம் போய் கொடுக்கறது, முதலுதவி செய்யறது, அதாவது நினைச்சு பார்க்க முடியாத ஒரு உதவியை செஞ்சாங்க.
ம். ம்.
நிறைய பேர் செஞ்சாங்க.
ஆமா.
ராணுவம், அதுக்கப்புறம் செவிலியர்கள், நிறைய பேர் தன்னார்வலர்கள். இவங்களோடது இன்னும் கூடுதலாக முக்கியத்துவம் வாய்ந்ததா இருந்தது. அதனாலேயே விருது கொடுத்திருக்காங்க சபீனா அவங்களுக்கு.
ஆமா. இங்க தமிழ்நாட்டுல இருந்து போய் அங்க மக்களுக்கு வந்து ஜிப் லைன்ல அந்த கயிறுல தொங்கிட்டே போய் முதல் உதவி எல்லாம் பண்ணியிருந்தாங்க. அது வந்து பயங்கர பாராட்டுக்குரிய ஒரு விஷயமா இருந்தது அந்த சமயத்திலே. இப்போ வந்து விருதும் கொடுத்திருக்காங்க. இன்னொன்னு என்னன்னா, இஸ்ரோ திட்ட இயக்குனர் வீரமுத்துவேல் அவருக்கு வந்து அப்துல் கலாம் விருது வந்து கொடுத்திருக்காரு இன்னைக்கு முதல்வர் மு.க.
கொடுத்திருக்காங்க.
ஸ்டாலின். இந்த விருதெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு விருந்துக்கு தயாராயிட்டு இருக்காரு. தேநீர் விருந்து.
ஓ, இப்ப முதலமைச்சராகவே இருக்கிறதால முதலமைச்சராகவே அங்க போறாரு.
ஆமா,
ஆளுநர் கொடுக்கக்கூடிய தேநீர் விருந்துக்கு.
திமுக புறக்கணிக்குது, ஆனா வந்து ஸ்டாலின் போறாருங்க அப்படிங்கிற மாதிரிதான் சொல்லிட்டு இருக்காங்க.
டிசைன் டிசைனா பேசுறதுன்னா அப்ப கூட்டணி கட்சிலாம் நினைக்கும், ஏங்க நாங்களும் இந்த அரசாங்கத்துல ஒரு கூட்டணி, எங்களுடைய தயவாலையும் இந்த அரசாங்கம் இருக்கு, அப்ப நாங்களும் பங்கெடுக்கணுமா?
ம். ம்.
நாங்க வேணான்னு சொன்னா நீங்களும் வேணான்னு தானே சொல்லியிருக்கணும்.
இல்ல, அது வந்து அமைச்சரவையிலேயோ அந்த அரசாங்கத்துக்குள்ள எந்த இடத்துலயும் இல்ல. அவங்க சட்டமன்ற உறுப்பினர்களா இருக்காங்க, அவங்க எல்லாம் போக மாட்டாங்க.
ஓ, அப்படி வரல.
இது திமுகல இருந்து முதல்வர் போறாரு.
என்னதான் இருந்தாலும் முதலமைச்சர் அந்த மரியாதைக்காக போகணும்.
ஆமா, எனக்கு தெரிஞ்சு இது ஆவேசம் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சைடு முதல்வர், இந்த சைடு திமுக. திமுக புறக்கணிக்குது, இங்கிட்ட வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காரு முதல்வர்.
சிரிச்சிட்டு இருக்காரு. அதாவது திமுக தலைவரா நாங்க புறக்கணிக்கிறோம், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரா நாங்க வந்து போறோம் அப்படின்னு.
ம்.
அப்ப நிதி ஆயோக் திட்டத்தை மட்டும் ஏன் அப்ப புறக்கணிச்சாரு?
ஆமா.
அந்த கூட்டத்துக்கு போகலையே.
ஆமா, அது முதல்வரா போக வேண்டியது தானே.
ஆமா, ஏன் போகல? அவரு மாறிட்டாரு.
அப்ப திமுக தலைவரா மாறிட்டாருன்னு நினைக்கிறேன். ஆனா அது அப்ப என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நிதி ஒதுக்கல நமக்கு, அதனால போகலன்னு சொல்லியிருந்தாங்க.
சரி, இப்ப மட்டும் ஆளுநர் எல்லாமே நமக்கு பண்ணிடுறாரா?
இங்க ஆளுநர்
இன்னைக்கு கூட அவர் ஒரு சொன்னது என்னன்னு தெரியும் இல்லைங்களா?
ஆமா இன்னைக்கு
நம்ம வந்து நிறைய பிரிவினை எல்லாம் பேசுறவங்க எல்லாம் இன்னமும் இருந்துட்டு இருக்காங்க. மொழி, இனம் அப்படின்லாம் பேசுறவங்க இருக்காங்க. அதுல முக்கியமான ஒண்ணு இந்த திராவிட சித்தாந்தமும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் முடிவை மாத்திக்குவாரா? ஆனா நம்ம ஷோ
இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறமும் அவர் கொடுக்கிற டீயை வாங்கி குடிக்கணுமான்னு கூட்டணி கட்சியை புலம்பிட்டு இருக்காங்க.
ஆமா, இதுல வந்து என்னன்னா, இப்ப போய் நம்ம பேசிட்டு இருக்க டைம்ல டீ குடிச்சிட்டு அங்க குடுக்குற ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு கிளம்பி இருப்பாரு முதல்வர். அதெல்லாம் முடிஞ்சிருக்கும் அந்த ஃபங்க்ஷனே.
முதலமைச்சரா டீ குடிக்கிறேன், திமுக தலைவரா இதை நான் தப்புன்னு சொல்றேன், முதலமைச்சர் டீ
சொல்றேன்.
அப்படிதான் போயிட்டு இருக்கு.
என்ன போங்க சார். வருண், இங்க சென்னை கோட்டையில ஒருத்தர் கொடி ஏத்திட்டு நம்ம முதலமைச்சர் பயங்கரமா பேசியிருக்காரு.
ம்.
இன்னொருத்தர் அதை விட அதிகமா பேசுவாரு செங்கோட்டையில கொடி ஏத்திய.
ஆமா. ஆமா. பிரதமர் மோடி வந்து திராவிட மாடலுக்கே இப்படின்னா நாங்க வந்து குஜராத் மாடல்ங்கிற மாதிரி அவரும் பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 40 கோடி இந்தியர்கள் இருந்தாங்க அந்த சுதந்திரம் பெற்ற டைம்ல. அவங்களே வந்து அவ்வளவு பலமா வந்து சுதந்திரத்தை நமக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க ஆங்கிலேயர்கள்ட்ட இருந்து. அப்ப இப்ப 140 கோடி இந்தியர்கள் இருக்கோம், நம்மளோட பலத்தை வந்து நினைச்சு பாருங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதுவும் வந்து அது 140 கோடி பேருக்கும் தலைவரா யார் இருக்கா, நான் தானே இருக்கேன் அப்படிங்கிறதையும் அங்கங்க ரிமைண்ட் பண்ணிட்டே வந்தாரு. நாங்க இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம் அப்படிங்கிறத.
ஒலிம்பிக்ல 6 தானே பதக்கம்.
பதக்கம் 6, அது வேற மாதிரி போயிட்டு இருக்கு.
சரி.
இதுல வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, 2047 அதை வந்து எங்க போனாலும் சொல்றாரு, விக்ஷித் பாரத் அப்படிங்கிறது ஒரு வளர்ச்சி மிகுந்த இந்தியாவா 2047ல நிச்சயமா இந்தியா ஒரு இடத்துல வந்து நிற்கும், மூன்றாவது பெரிய பொருளாதார நாடா இன்னும் கொஞ்ச நாள்லயே நம்ம வந்துருவோம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காரு.
ம். ம்.
இதெல்லாம் சொன்னவர் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு.
ம்.
ஒரு சிலர்கிட்ட நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
ஓஹோ.
யாருன்னா இந்தியாவோட வளர்ச்சியை விரும்ப மாட்டாங்க அவங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, சுயநலத்துக்காக என்ன வேணா பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஆட்களை கரெக்டா கண்டுபிடிச்சு அவர் யாருன்னு வந்து பேர்லாம் சொல்லலை, சில பேர் இருக்காங்க, அவங்கள பார்த்து கவனமா இருந்துக்குங்க அப்படின்ட்டு இருக்காங்க.
மிரர் முன்னாடி ஏதோ மிரர் இல்லையே,
மிரர்ல அவர் வந்து வந்து யார சொல்றாருங்கிறது மக்களுக்கு தெரியும்.
புரிஞ்சிருக்கு போல.
ஆமா.
அதாவது அந்த அவரோட ஸ்பீச்ல ஒரு முக்கியமா ஒண்ணு சொன்னாரு.
ம்.
மக்களுடைய நலனுக்காக மட்டுமே சிந்திக்கக்கூடியவங்க நாங்க மட்டும்தான் அப்படின்னு அவர் பேசியிருக்காரு.
ம். யார சொல்றா? அவரே அவர் சொல்லிட்டு.
அவரே அவரை தன்னுங்களை பத்தி பேசியிருக்காரு.
ஓ, மணிப்பூர்ல இருக்கவங்களாம் அப்ப
இதெல்லாம் அவர்கிட்ட தான் கேட்கணும்.
ஓகே,
2047 ஞாபகம் வச்சிருக்கிறவரு மணிப்பூர் அடிக்கடி மறந்துடுறாரு.
மறந்துடுறாரு. சரி, இந்த இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு, விவசாயிகளும் இராணுவத்தினரும் இந்த நாட்டுக்காக கடுமையா உழைச்சிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு இருக்காரு.
அந்த விவசாயிகளை என்ன பாடுபடுத்துனாங்க இவங்க?
அப்படிங்கிறதையும் அவர் யோசிச்சு பார்க்கணும். ஆனா இந்த உரை வரும்போதெல்லாம் அதெல்லாம் யோசிக்க மாட்டாரு.
ம். ம்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க நம்ம குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவங்க வந்து நேற்று இரவே 78வது சுதந்திர தினத்துக்கு வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க.
ம்.
அதோட வந்து ஏற்கனவே சமூக நீதி பாதையில தான் இந்த அரசு போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனா நான் இன்னொரு 2 நீதிகளை சொல்ல விரும்புறேன்.
ம்.
பாலின நீதி அப்படிங்கிறத வந்து காக்கப்படணும். அதே மாதிரி வந்து பருவநிலை நீதி இதையும் வந்து நம்ம முன்னெடுக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
சொல்லி சொல்லு. பிரதமர் மோடி பேசுனதுல இன்னொரு ஒரு முக்கியமான இது, பெண்களுக்கு நேரக்கூடிய அந்த பிரச்சனைகள் இன்னமும் நிறைய கொடூரங்கள் நடந்துட்டு இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம தடுக்கணும், விரைவான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அந்த ஒரு விஷயத்த ரொம்ப அழுத்தமா, பெண்கள் பாதுகாப்பை வந்து ரொம்ப அழுத்தமா அவர் வந்துட்டு பேசியிருக்காரு.
ம். ம். ஓகே. ஆ.
பாசிட்டிவான ஒரு விஷயம் தான். ஆனா தொடர்ந்து அது மாதிரி நம்ம பேசிட்டே இருக்கிற மாதிரியே இல்லாம அப்படி ஒரு காட்சியே நடக்காத மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கணும். அதான் பிரதமர்கிட்ட பலருடைய எதிர்பார்ப்பு.
ம்.
இந்த பக்கம் திரௌபதி முர்மு அவங்கள வந்துட்டு எதிர்கட்சி தலைவர் ஆன பிறகு ராகுல் காந்தி அவர் போயிட்டு மீட் பண்ணியிருக்காரு.
ம்.
ஒரு மரியாதை நிமித்தமான ஒரு சந்திப்பா நிகழ்ந்திருக்கு.
நீங்க இந்த ராகுல சொல்றீங்க, இவங்க வந்து இடியை வச்சு ராகுல்லாம் கூட முன்னாடி விசாரிச்சுட்டு இருந்தாங்க. இப்ப இடிக்குள்ளேயே ஒரு ராகுல் வந்திருக்காரு.
இடிக்குள்ளாரியே
அவர் வந்து ராகுல் நவீன். அவரை வந்து அமலாக்கத்துறையோட புதிய இயக்குனரா வந்து நியமிச்சிருக்காங்க. இவர் ஏற்கனவே அங்க ஸ்பெஷல் டைரக்டரா இருந்தாரு.
ம்.
இப்போ ஒட்டுமொத்த அமலாக்கத்துறைக்கும் இவர் தான், ராகுல் நவீன் தான் தலைவரா இருக்க போறாரு. 2 வருஷம் பதவி காலம் இருக்கும்னு சொல்றாங்க.
ம்.
1993 IRS பேட்சை சேர்ந்தவர் தான் ராகுல் நவீன். ஸோ இன்னும் ஸ்ட்ரிக்டா வந்து வேலையை ஆரம்பிப்பாங்க போல.
ம்.
இனிமே தான் புது டைரக்டர்லாம் நியமிச்சிருக்காங்கல்ல லிஸ்ட்டு.
ஆமா. நமக்கு டைட்டிலுக்கு பஞ்சம் இருக்காது. ராகுல் வர்சஸ் ராகுல்னு போட்டுக்கலாம்.
ப்ரோ, இன்னைக்கு 78வது சுதந்திர தினம். இன்னைக்கு இன்னொரு விஷயத்துல இருந்தும் நமக்கு சுதந்திரம் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
எதுக்கு நீங்க மொபைல் எடுத்தீங்க இப்ப?
இல்ல மொபைல்ல என்னன்னா நம்ம கால் பண்ணோம்னா பிரதமர் மோடி வாய்ஸ் தான் கேக்குது.
ம்.
யாருக்கு கால் பண்ணாலும்
அச்சச்சோ! நேத்து அதெல்லாம் முடியல.
ரிங் அடிக்கும்னு பார்த்தா அவசரத்துக்கு ஏதாவது கால் பண்ணா அவர் வந்து ஹர்கர் திரங்கான்னு வந்து ஏதோ இண்டிபெண்டன்ஸ் டே பத்தி பேசிட்டு இருந்தாரு.
ம். பேசியிருக்காரு.
இப்ப என்னன்னா இனிமே பேச மாட்டாரு. ஏன்னா இன்னைக்கு முடிஞ்சிருச்சுல, அடுத்த ஆகஸ்ட் தான் வருவார் இனிமே.
இல்ல ஏஐ டெக்னாலஜிலாம் வந்துருச்சுல்ல. இந்தியாவுல பல மொழி பேசக்கூடியவங்க, பல்வேறு இனக்குழுக்கள் இப்படி நெறைய இருக்காங்க. அந்தந்த மொழிகள்ல வந்துட்டு அத டிரான்ஸ்லேட் பண்ணி அவர் வாழ்த்து சொல்லியிருந்தா கூட நல்லா தான் இருந்திருக்கும்.
இல்ல அவர் தமிழ் பேசினார்னா எப்படி இருக்கும்னு நம்ம பார்த்துருக்கோம்.
சரி, ரைட் விடுங்க.
ஏஐயும் கொஞ்சம் அப்படிதான் பேசுவோம். அதனால அவர் ஹிந்திலே பேசிட்டு போட்டோம்.
ம். ம்.
சரி, இன்னொரு விஷயத்துக்கு வருவோம்.
ம்.
பிரதமர் மோடி வந்து தமிழ் மேல எனக்கு பற்று இருக்கு, தமிழ்நாடு தான் எனக்கு இன்னொரு தாய்மண் மாதிரின்னு ரேஞ்சுக்கெல்லாம் பிரச்சாரத்தப்ப சொல்லிட்டே இருப்பாரு.
ம். திருக்குறள சொல்லிக்கிட்டே இருப்பாரு. வேட்டிய போட்டுருவாரு. ம்.
சரி, எல்லாம் பண்ணியிருக்காரு, நிதி எங்க கொடுங்க அப்படின்னு கேட்டா எப்பவுமே இல்லை அப்படிங்கிறதான் அவங்க கிட்ட இருந்து பதிலா இருக்கும்.
ம். ம். ம்.
இப்ப கூட பட்ஜெட்ல அந்த மெட்ரோக்கு வந்து அது மாநில அரசு திட்டம் தானேன்னு சொல்லி முடிச்சுட்டு போயிட்டாங்க.
ம்.
0 தான் கொடுத்துருந்தாங்க.
ம்.
இப்போ இன்னொரு விஷயம் பண்ணியிருக்காங்க, நீங்க இனிமே நிதி கேட்பீங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஒண்ணு பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ரயில்வே பட்ஜெட் ஏற்கனவே இருந்தது, அதை இவங்க வந்தோன்னே ஒழிச்சிட்டாங்க பிஜேபி ஆட்சிக்கு வந்தோன்னே.
ம். ம். ம்.
இப்போ வந்து பட்ஜெட்டுக்குள்ளே ரயில்வேக்கு நிதி ஒதுக்கிட்டு இருக்காங்க. அந்த நிதி ஒதுக்குனதுக்கு அப்புறம் பிங்க் புக் அப்படிங்கிற ஒரு விஷயம் வெளியிடுவாங்க.
ம்.
அதுலதான் வந்து ரயில்வே பத்தின திட்டங்களுக்கு எவ்வளவு நிதி அப்படிங்கிறது விலாவரியா டீட்டெயிலா எல்லாம் இருக்கும்.
ம்.
இந்த இடைக்கால பட்ஜெட் போட்டாங்க இந்த தேர்தலுக்கு முன்னாடி இடைக்கால பட்ஜெட்.
ம்.
அதுல வந்து தமிழ்நாட்டுக்கு எப்போதும் இல்லாத வகையில சில வழித்தடங்களுக்கு, சில ரயில் வழித்தடங்களுக்கு நிறையவே பட்ஜெட்ல ஒதுக்கியிருந்தாங்க.
ம்.
அப்ப என்ன சொல்லியிருந்தாங்க நிர்மலா சீதாராமன் பட்ஜெட்ல, நாங்க வந்து திண்டிவனம், செஞ்சி, திருவண்ணாமலை அந்த ரயில் திட்டத்துக்கு அந்த ரயில் பாதை அமைக்கிறதுக்கு 100 கோடி ஒதுக்குறோம். அதே மாதிரி அத்திப்பட்டு, புத்தூர் இதுல வந்து 50 கோடி ஒதுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
ஈரோடு பழனிக்கு 100 கோடி ஒதுக்குறோம்னு சொல்லியிருந்தாங்க. சென்னை மகாபலிபுரம், அதாவது மாமல்லபுரம், கடலூர் இங்கெல்லாம் வந்து 25 கோடி, ஸ்ரீபெரும்புதூர், கூடுவாஞ்சேரி, ஆவடி ரயில் ரூட்டுக்கு 25 கோடி, காட்பாடி விழுப்புரம் இரட்டை பாதை, இது வந்து இரட்டை பாதை வழித்தடம் அமைக்க போறோம்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
சேலம் கரூர் திண்டுக்கல்லும் இரட்டை பாதை, ஈரோடு கரூரும் இரட்டை பாதை, இந்த 3 திட்டத்துக்கும் 150 கோடி ஒதுக்குறோம்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
ஆகா, இவ்வளவு ஒதுக்குறாங்களே இப்போ எப்போதும் இல்லாத வகையிலன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது இப்போ பட்ஜெட் அறிவிச்சாங்கல்ல, அதுல வந்து எவ்வளவு ஒதுக்கியிருக்காங்கன்னா இந்த எல்லா திட்டங்களுக்குமே 1000 ரூபாய்
பரவாயில்லையே! என்னங்க டோக்கன் அட்வான்ஸ் மாரி ஒதுக்கியிருக்காங்க. அ.
டோக்கன் அட்வான்ஸ் கூட 10,000 ரூபாய்க்கே 1000 ரூபாய் கொடுத்தா பரவாயில்ல, 150 கோடிக்கு 1000 ரூபாய் தானா?
அ. இல்ல என்ன
இல்ல, இப்ப நான் கூட ஏதோ பிரிண்டிங் மிஸ்டேக்கா அப்படின்லாம் பார்த்தேன்.
இல்ல நான் அதான் இங்க பாத்துட்டு இருந்தேன். நீங்க இந்த மொபைல் வச்சோன்னே
இல்ல, அந்த பிங்க் புக்ல தெளிவா போட்டிருக்காங்க, 1000 ரூபா தான் நாங்க ஒதுக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல 1000 ரூபாய்க்கு பொம்மை ட்ரெயின் கூட வாங்க முடியாது.
இல்ல இதுல இந்த மகாபலிபுரம் ரூட்டுக்கு வந்துட்டு எவ்வளவு ஒதுக்கி இருக்காங்க?
25 கோடின்னு சொல்லிட்டு இப்ப 1000 ரூபா, அதுவும் 1000 ரூபா தான்.
20,000 ரூபாய் வச்சு டோலை தாண்ட முடியாது, அவனுங்களே எல்லாம் புடிங்கிருவானுங்களே.
ஆமா, எல்லா சைடும் வாங்குறது மட்டும் வருது, இங்க இருந்து ஒண்ணும் வர மாட்டேங்குது. 1000 ரூபா கொடுத்துருக்காங்க. இதுல
சரி, இந்த 1000 ரூபாய் வச்சு என்ன பண்ணலாம்? சென்னையில இருந்து எவ்வளவு தூரம் போலாம் 1000 ரூபாய் ட்ரெயினுக்கு?
ட்ரெயினுக்கு ஒண்ணுமே போக முடியாது. முதல்ல ரூட் போடுறதுக்கு தானே இந்த 1000 ரூபா ஒதுக்கி இருக்காங்க.
Correct correct.
ரூட்டே இல்லைன்னா எங்க ட்ரெயின்ல போறது? அந்த அளவுக்கு பண்ணிருக்காங்க. இப்ப பிரீமியம் தக்கல் டிக்கெட்லாம் வாங்கினா கூட 1000 ரூபாய்க்கு மேல வருது.
1000 ரூபாய் பயங்கரம். நம்ம போடுறதுக்குள்ளார டக்குன்னு வந்து 2000 ரூபாய் போயிடுது.
கூட ஒரு 1 ரூபா வச்சு கவர்ல போட்டு கொடுத்தாங்கன்னா மொய்ன்னு நினைச்சிருக்கோம்.
மொய்ன்றுவாங்க.
இது வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு பிரதமர் மோடி. பேசுறதெல்லாம் வேற மாதிரி இருக்கு, ஆனா செயல்ல வந்து
2047 பேசிட்டே தான் இருக்கணும் போலயே இந்த இதுல பண்ணிட்டு இருந்தாருன்னா.
ஆமா 5 ரூபாய் அப்படிங்கிற மாதிரி முடிச்சிருக்காங்க நமக்கு. இது ஒரு அநியாயம் இல்லையான்னு எதிர்கட்சிகள் பொங்குறாங்க.
இல்ல இல்ல உண்மைதான். இவரு நம்ம எம்பி, மதுரை எம்பி சு வெங்கடேசன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அவரு கடுமையா வந்து விமர்சிச்சிருக்காரு.
ம்.
முன்ன வந்து ரயில்வே பட்ஜெட்னு தனியா இருந்தது, அதை நீங்க வந்து பொது பட்ஜெட்னு கொண்டு வந்தீங்க.
ம்.
ஸோ கொண்டு வந்தோடனே என்ன பண்ணீங்க? ஒழுங்கா அதெல்லாம் பண்ணுமானா இல்ல. கிட்டத்தட்ட 59 பேஜ் அந்த பட்ஜெட் வாசிச்சாங்க நிர்மலா சீதாராமன் அமைச்சர்.
ம்.
அதுல ரயிலுங்கிற வார்த்தையே இல்லையாம்மா. இவர் வந்து படிச்சிருக்காரு.
ஓ.
அப்ப நீங்க டோட்டலா புறக்கணிச்சிருக்கீங்க. அடுத்து வந்து இந்த பிங்க் புக்ல வந்துட்டு உடனடியா அந்த பட்ஜெட் இது முடிஞ்சோன்னா அடுத்த நாள் வந்து கொடுக்கணும், அதுல பதிவு பண்ணிடணும், அதை ஒட்டி விவாதம் நடக்கணும்.
ம்.
ஆனா ரயில்வே இது சம்பந்தமான எதுவுமே விவாதமே நடக்காம இந்த முறை கூட்டமே முடிஞ்சிருச்சு, முன்கூட்டியே வேற முடிஞ்சிருக்கு.
ம்.
அப்புறம் இவங்களுக்குலாம் ஒரு டவுட் வந்துட்டு பிங்க் புக்கு இதை பத்தியே கேட்டிருக்காங்க, எங்கப்பா அந்த பிங்க் புக்கு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வாங்கி பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஹார்ட் அட்டாக் வராத குறையாக பிபி மாத்திரெல்லாம் போட்டுட்டு கோவப்பட்டு பேசியிருக்காரு.
இல்ல. ம்.
வெறும் 1000 ரூபாவா, என்னங்க நீங்க நடத்துறீங்க அரசாங்கம் அப்படின்னு கடுமையாக கண்டிச்சிருக்காரு.
ம். ஆமா, பிங்க் நோட்டை தான் தடை பண்ணாங்க, பிங்க் புக்கையும் தடை பண்ணிட்டாங்களோன்னு பயந்துருக்காங்க.
பிங்க்னாலே அவருக்கு பிடிக்காது போலங்க.
பிடிக்காது போல பிரதமர் மோடிக்கு. ஆனா இப்ப கொடுத்துட்டாரு ஒரு வழியா கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
அதுல என்னன்னு பார்த்தா இந்த மாதிரி இருக்கு. இது என்னன்னா எப்ப கொடுத்துருக்கணும், இடைக்கால பட்ஜெட் போட்டப்பயே வந்து பிங்க் புக் வெளியிடணும்.
ம்.
அப்பெல்லாம் வெளியிடல.
ம்.
இப்பயும் பட்ஜெட் போட்டதும் இவ்வளவு நாள் வெளியிடல. தேர்தலுக்கு முன்னாடி வேற மாதிரி சொல்லியிருக்காங்க அந்த இடைக்கால பட்ஜெட்ல.
ம்.
தேர்தல் முடிஞ்சோடனே அப்படியே வந்து வேற வாய், சரி வந்துட்டோம்ல ஆட்சிக்கு அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி 1000 ரூபா கொடுத்துருக்காங்க.
ம். அது வேற வாயி, இது வேற வாயி. ம்.
மெட்ரோவுக்கும் ஒன்றும் கொடுக்கல, இப்ப இதுக்கும் கொடுக்கல, அவ்வளவுதான் போல. எதிர்கட்சிகள் ஆளாத மாநிலத்துல பெண்களுக்கு ஏதாவது கொடுமை நடக்கும்போது முதல் ஆளா வந்து நிற்பாங்க மகளிர் ஆணையம், தேசிய மகளிர் ஆணையம்.
ம்.
சமீப காலமா அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ஒரு உறுப்பினரா இருந்தாங்க குஷ்பு. அவங்க வந்து பாஜகல இருந்தாங்க, இதுலயும் உறுப்பினரா இருக்காங்க.
ம்.
இப்போ திடீர்னு என்ன பண்ணிருக்காங்க, நேற்று வந்து ஒரு எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போட்டிருக்காங்க. நாங்க வந்து ரிசைன் பண்ணிட்டேன், அந்த போஸ்ட் வேணாம், நான் வேற மாதிரி பண்ண போறேன், நான் கட்சியில இறங்கி பாஜகல பயங்கரமா வந்து செயல்பட போறேன், அதனால அந்த போஸ்டிங் வேணாம் எனக்கு அப்படின்ட்டு இருக்காங்க.
ம். எனக்கு வேணாங்க அப்படின்ட்டாங்களா? அதுக்கே ரிசைன் பண்ணணும் செயல்படுறதுக்கு.
ஏன் இல்ல இல்ல அதுல செயல்படுறதை விட்டுட்டு இதுல பண்ண போறாங்க. அதுலதான் எதுவும் பண்ணலையே.
இல்ல ரெண்டும் ஒண்ணு தானே. இல்ல ரெண்டும் ஒண்ணு தானேன்னு சொல்ல வந்தேன். சரி.
ஓகே, சரி சொல்றீங்க. அது வந்து என்னன்னா இப்ப அதுல இன்னொரு விஷயம் இப்ப வெளியே வந்திருக்கு.
ம்.
என்ன அப்படின்னா இவங்களுக்கு வந்து 28/6/2024, அதாவது கிட்டத்தட்ட 17 நாட்களுக்கு முன்பே அவங்களோட பதவி காலமே முடிஞ்சிருச்சு.
ம்.
ஆனா அதுக்கப்புறம் எதுக்கு ரிசைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் ஒரு ஆச்சரியமா இருக்கு. இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் முன்னாடியே ரெசிக்னேஷன் கொடுத்துட்டேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இன்னைக்கு வந்து பாஜகவோட அலுவலகத்துல இங்க கமலாலயத்துல வந்து கொடிலாம் ஏத்துனாங்க, தேசிய கொடி.
ம்.
அந்த விழாலெல்லாம் கலந்துக்கிட்டாங்க குஷ்பு. இனிமே ஃபுல்லா ஆக்டிவ் பாலிடிக்ஸ் தான் ஜி, எனக்கு கொடுத்த அசைன்மெண்ட்லாம் வேற மாதிரி இனிமே பண்ண போறேன் அப்படின்ட்டு இருக்காங்க.
ம். மாநில பாஜகல பல விஷயம் இனிமேல் அதிரடி அரங்கேற போகுது.
ஆமா, அண்ணாமலை வேற வெளிநாட்டுக்கு போறப்ப இவங்க கட்சியை கண்ட்ரோல்ல எடுப்பாங்களோ?
இவங்க அண்ணாமலைக்குள்ள அந்த பயம் இருக்கணும்.
சரி, ஓகே. பாஜக காரங்க ஏதோ புதுசா அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ரைட்டு.
சரி, இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது அந்த மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகட்டுக்கு பதக்கம் கிடைக்கணும் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம்.
ம்.
ஆகஸ்ட் 16ஆம் தேதி தீர்ப்பு வரும்லாம் சொல்லியிருந்தாங்க. நேற்று இரவு திடீர்னு வந்து அந்த மனுவை தள்ளுபடி பண்ணியிருக்கு விளையாட்டு நடுவர் நீதிமன்றம். அவங்களுக்கு வந்து இப்ப வெள்ளி கிடைக்காது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு.
ம்.
ஒரு சோகமான செய்தி தான் அது.
கொஞ்சம் கூட அதெல்லாம் ஏத்துக்கவே முடியாதது.
ம்.
நம்ம இந்திய அரசாங்கம் தான் கடுமையாக போராடணும், கடுமையாக ஃபைட் பண்ணணும்.
ம்.
ஆனா எனக்கு என்னமோ அவங்க வேகம் காமிச்ச மாதிரி தெரியல.
இல்ல, அதுல என்னன்னா அவங்க இந்திய அரசாங்கத்தை எதிர்த்தே போராடினாங்கல்ல, அதனால அப்படியே விட்டுட்டாங்க போல.
இப்பதான் ஞாபகம் வருது, அந்த மல்யுத்த சங்கத்துடைய தலைவர் இருக்காரு சஞ்சய் சிங், அவரும் அதைத்தான் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
வருண், நீங்க வந்து கிட்டத்தட்ட 15 மாசம் போராடிட்டே இருந்துட்டீங்க இந்தியாவுல, அதனால நீங்க மல்யுத்த போட்டிகளை கவனம் செலுத்த முடியல, நீங்க அதனால தான் இப்ப வந்து போனதுல வந்து 6 பேர்ல ஒருத்தர் மட்டும்தான் பதக்கம் வாங்கினாரு, வேற யாரும் வாங்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். இல்ல, ஒரு மல்யுத்த சம்மேளனத்தோட தலைவரா இருக்காருன்னா அவர் என்ன பண்ணியிருக்கணும்? போராடுறாங்க, அவங்களுக்கு அடுத்தடுத்து போட்டிகள் இருக்கு, அவங்க போராட்டத்துக்கு முடிவு கொடுக்குற மாதிரி அரசு ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு அவங்கள்ட்ட போய் பேசியிருக்கணும். இவர் எப்படி பேசுவார்? ஏன்னா இவர் தான் அந்த பிரிஜ் பூஷனோட ரொம்ப நெருங்கிய நண்பரா இருக்காரு, பாஜகவோட நேரடி தொடர்புல இருக்கவரு.
நெருங்கிய நண்பராச்சு.
இவர் எப்படி அவங்களுக்காக போய் பேசுவார்?
இல்ல, அதாவது போராடுறது தங்களுடைய உரிமைக்காக நியாயத்துக்காக போராடுறதுங்கிறது நம்ம ஜனநாயகத்துல ஒண்ணு.
ம்.
அப்ப அந்த போராட்டம் செய்யறோம், அதாவது என்னைக்குமே பாதிக்கப்பட்டவங்களே குற்றவாளி ஆக்குறது அது வந்து ஒரு ஒஸ்டான மெத்தடுன்னு வச்சுக்கோங்களேன். அதை இவங்க ரொம்ப எப்ப பாரு கையாண்டுகிட்டு இருக்காங்க.
ஆமா. ம்.
அவங்களே வந்து வேதனையில இருப்பாங்க. அந்த நேரத்துல நீ ஏமா இத்தனை மாசம் போராடினா பார்த்தல்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சின்ன பிள்ளைத்தனமா இருந்துட்டு இருக்கு.
இது
சஞ்சய,
சில பேர் இதெல்லாம் உள்ளுக்குள்ள வந்து மகிழ்ச்சியான ஒரு செய்தி மாதிரி தான் கேட்டுட்டு இருக்காங்க.
யார சொல்றீங்க?
நான் சொல்றேன், யார் யாரு அவங்க பதக்கம் வாங்கும்போது ஹேமமாலினி இருக்காங்கல்ல எம்பி, அவங்கெல்லாம் வந்து சிரிச்சுக்கிட்டே ஓ இனிமே ஒன்றும் கிடைக்காதானா அந்த மாதிரி சிலர் இருக்காங்க.
ஓ, அவங்கள.
அவங்கெல்லாம் வந்து அவர் இல்ல, அவர் ஆறுதல் சொல்லிட்டாரு.
சரி சரி, அவரு சிரிக்க மாட்டார், ஆறுதல் தான் கொடுப்பாரு. சொல்றீங்க.
மோடிஜி வந்து அதுலலாம் கரெக்டா இருப்பாரு.
நம்ம வீராங்கனைக்கு பதக்கம் கிடைக்கலையே அப்படின்ட்டு உடனே வந்து ஆறுதல்லாம் சொன்னாரு. சரி, இன்னொரு விஷயம் என்னன்னா, உலக அளவுல ஒரு விஷயம் வந்து ஒரு அலாமிங்கா ஒரு விஷயம் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, எம்பாக்ஸ், மங்கி பாக்ஸ் அப்படிங்கிற ஒரு நோய் வந்து காங்கோ நாட்டுல வந்து பரவ ஆரம்பிச்சதுன்னு சொல்றாங்க. இது அப்படியே ஆப்பிரிக்காவில் உள்ள பல நாடுகளுக்கும் பரவி இருக்கான். கிட்டத்தட்ட 524 பேர் இதுவரையும் இந்த நோயால உலக அளவுல வந்து, அதுவும் ஆப்பிரிக்கா கண்டத்துக்குள்ளதான் இருக்கு.
உலக அளவுல. ம்.
ஸோ அங்க வந்து உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
14,000 பேர் பாதிக்கப்பட்டிருக்கதா சொல்றாங்க.
ம்.
இப்போ பக்கத்து நாடுகள், பக்கத்து கண்டங்களுக்கும் பரவக்கூடிய ஒரு அபாயம் வந்திருக்கிறதுனால உலக சுகாதார நிறுவனம் இந்த விஷயத்தை வந்து பெருந்தொற்று அவசர நிலையா அறிவிச்சிருக்காங்க.
ம்.
ஸோ எல்லா சுகாதாரத்துறையும் அலர்ட்டா இருந்துக்குங்கன்னு ஒரு அலர்ட் கொடுத்துருக்காங்க.
ம். கொடுத்துருக்காங்க.
இந்திய சுகாதாரத்துறையும் இதை கவனத்துல எடுத்துக்கணும்.
உண்மையிலேயே மக்களை காப்பாத்தணும்னு நினைக்காம மருந்து விற்கிறதுக்கான இன்னொரு வாய்ப்புன்னு சிலர் நினைச்சிடக்கூடாது இத.
ஆமா.
While eating teeth.
பல்லு என்ன சொல்லுது? சாரிப்பா, உன்னை தெரியாம கடிச்சிட்டேன்னு நாக்கு கிட்ட சொல்லுது.
பரவாயில்ல ஃப்ரெண்டு, யாராச்சும் வேணும்னே பண்ணுவாங்களா?
சூரிய வம்சம் ஃப்ரம்ல
சூரியவம்சம் என்னைய யாரும் தேட வேண்டாம்னு ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு எங்காச்சும் போயிடணும்.
மை மனசாட்சி, லெட்டர்லாம் தேவையில்லை, உன்னை யாரும் தேட மாட்டாங்க.
இப்படி ஒரு அவமானம் தேவையா? ராஜாஜியை விட நினைவாற்றல் மிக்கவர் இபிஎஸ், முன்னாள் அமைச்சர் பொன்னையா சொல்லியிருக்காரு.
எப்படிண்ணே சொல்றீங்க?
கம்பராமாயணத்தை எழுதியது சேக்கிழார்னு எப்ப கேட்டாலும் ஞாபகமா சொல்றாரு. இந்த முழு நாடும் கோவிட்-19 எதிர்த்து போராடுகிறது
என்பதுதான் நினைவுக்கு வருகிறது இன்று காலர் டியூனை கேட்கும் போது.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு விருது பிரதமர் மோடிக்கு தான் கொடுத்தாகணும்.
இந்த நன்னாளிலும் அவரே வாங்குறாரா? சூப்பரு.
ஆமா, 1000 ரூபா கொடுத்துருக்காருல்ல, அதுக்கு ஏதாவது நம்ம கொடுக்கணும்ல.
கரெக்டு.
ஆமா, ஏன்னா வந்து நம்ம கேட்டது என்னமோ பல கோடி நிதி கேட்டுட்டு இருக்கோம். ஆனா இவங்க கொடுக்கறதெல்லாம் கிள்ளி கொடுக்குறாங்க.
1000
கத்தையா கொடுப்பாருன்னு பார்த்தா ஒத்தையா கொடுத்துக்கிட்டு இருக்காரு பிரதமர் மோடி.
அத்தையா கொடுக்குறாரு.
கிட்டத்தட்ட மொய் மாதிரி தானே கொடுத்துருக்காங்க 1000 ரூபா.
ஆமா ஆமா ஆமா.
அதனால வந்து மொய் கவர் அப்படிங்கிற விருதையே பிரதமர் மோடிக்கு வந்து நம்ம கொடுத்துடலாம்.
அந்த ஒரு ரூபா எங்க போச்சுன்னா அதுலதான் மொய்க்கவர் வாங்கினேன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. 101 1001ன்னு வைப்பாங்க இல்லையா?
ஆமா, ஆனா இந்த 1000 ரூபாயை வச்சு தென்னக ரயில்வேல உள்ள அந்த தொழிலாளர்களுக்கு டீ காபி கூட வாங்கி கொடுக்க முடியாது. எப்படி ரயில் பாதை போடுவாங்கன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
அவரு நினைச்சா போடுவாரு, பேசிட்டே இருக்காருல்ல.
சரி,
அதனால மொய்க்கவருங்கிற அவார்டை நம்ம பிரதமர் மோடிக்கே இந்த ஆகஸ்ட் 15 கொடுத்துடலாங்க.
கொடுத்துட்டு கிளம்புவோம். நன்றி.
வாழ்த்துக்கள்.
திறமைக்கு மரியாதை. வேலம்மாள் நெக்சஸ் தன்னுடைய மாணவரான உலகின் number 1 chess player grand master Gukesh அவர்களுக்கு அவரின் திறமையை அங்கீகரிக்கும் விதமாக பென்ஸ் காரை பரிசாக வழங்கி கௌரவித்துள்ளது.